இன்னைக்கு சூழலுக்கு இந்த மாதிரி நபர்களை சூஸ் பண்ண ரொம்ப ஈஸி. ஒரு குருமாரியோ ஒரு ஆசிரியரையோ இல்லை நீங்களுக்குள்ள ஏற்படுற எண்ணத்தை யாருக்கிட்ட போனால் அது கிளியர் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க எப்படி எடுத்துக்கணும், எப்படி அந்த மாதிரி நபர் நீங்க சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம கிட்ட மொபைல் இருக்கு. யார் எல்லாரோட அவங்களோட பொன்புலமும் நம்மளால தெரியும். அவங்க பின்னாடி எப்படி வந்தாங்க, எப்படி இருந்தாங்க, உங்க எல்லாரால ஈஸியாக தெரியும்.
ஆமா, பயோடேட்டா எல்லாமே தான்.
நீங்க மொபைல்ல போட்டாலோ இல்லை அவங்கள பத்தி நீங்க ரிசர்ச் பண்ணணும், அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க இந்த மாதிரி எல்லாம் நீங்க போய் தேடி நீங்க போற பெரிய விஷயம். அந்த விஷயத்த நீங்க சரியான நபர்கிட்ட போகும்போது மட்டும்தான் உங்களுக்கான சரியான தெளிவும் சரியான புரிதலும் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படுற எண்ணம் இன்னும் அதீதமாகும். அப்படி இல்லை அப்படின்னா அது குறையாகும், அது வந்து அப்படியே நின்றுடும். இல்லைன்னா அது இல்லாம கூட போகும், இல்லை அது குறையா மாறி அது ஒரு பெரிய பிரச்சனை கூட கொடுக்கும். இப்போ இங்க அந்த மாதிரி தான் நிறைய பேர் போய் அணுகிட்டு அதுல இருந்து நிறைய பேர் ஒருத்தர் போயிட்டு இல்லை சரி வெளியே வர்றது நிறைய இது நடக்குது. காரணம், அவங்க முன்னாடி போகும்போது அந்த சரியான பர்சனை அவங்க சூஸ் பண்ணி போல. இவங்க எல்லாரும் என்ன தெரியுமா, இவங்களுக்குள்ள ஏற்படுற எண்ணத்தை யாரோ ஒருத்தர் பேசிட்டாங்க அப்படின்னா, ஆஹா எனக்குள்ள தோன்ற மாதிரி பேசுறாரு, அப்ப அவர்கிட்ட நம்ம போகலாம் அப்படின்னு போகக்கூடாது. ரெண்டாவது, இவங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை அந்த அவங்க பேசுற பேச்சு உள்ள மகிழ்ச்சி ஆகுது, அப்போ நம்ம அவங்ககிட்ட போலாமா அப்படின்னு அதுவும் போகக்கூடாது, அதுவும் போகக்கூடாது.
அதுவும் போகக்கூடாது.
நான் சொல்றேன், இதெல்லாம் என்னன்னா உன்னை ஆனந்தப்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாங்க போனோம்னா அதே ஆனந்தம் கண்டினியூ ஆகாம ஆகாது. அந்த ஆனந்தமும் நீ எதிர்பார்த்த விஷயமும் அது கிடையாது.
கண்டிப்பா.
இது இது வந்து நார்மலா ஒருத்தருக்கு புரிதல் ஏற்படுறவங்களுக்கும் அவங்களுக்குள்ள எண்ணம் தோன்றவங்களுக்கும் இல்லை எதனா ஒரு பார்த்துட்டு ஏதோ ஒரு நம்ம இந்த ஆன்மீக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு அது போகணும்னு ஆசை வரவங்களுக்கும் அதெல்லாம் இவங்க அவங்களாம் கொஞ்சம் ரொம்ப சிந்திச்சு தான் அதுக்குள்ள போகணும். சட்டன் டைம்ல உள்ள போகக்கூடாது.
இந்த உலகியல் மாதிரி எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு இது பண்ணிருக்கு.
ஆமா, அப்படின்னு இது உள்ள போகவே கூடாது. நீங்க அது உள்ள போறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஏதோ தோணுது, இல்லை இந்த மாதிரி பார்த்தேன் எனக்குள்ள அந்த புரிதல் வந்துச்சு, நான் போய் அணுகணும், இல்லை இது தான் சூப்பரா தெரியுது அப்படின்னு ஒரு கும்பல் அதிகமா இருக்கிற ஒரு பர்சனை சூஸ் பண்றது. ரெண்டாவது, அவங்க பேசும்போது ரொம்ப அட்ராக்டிவா நல்லா இருக்குது அவங்கள சூஸ் பண்றது. இந்த சூசிங் எல்லாமே நீங்க நினைக்கிற மாதிரி மூலமான ஒரு தன்மையை உணர வைக்கிறதுக்கான கிடையாது. அது அது என்னன்னா உங்களை அந்த இடத்துல சந்தோஷமாக்கி வச்சுக்கும், கொஞ்ச நாளைக்கு உங்களை இந்த விஷயத்துல டிராவல் பண்ண வைக்கும். அது வரைக்கும் மட்டும் தான் அவங்களால மூவ் பண்ண முடியும். அதுக்கு மேல அதுல மூவ் அவுட் பண்ண முடியாது. அப்படியே மூவ் அவுட் பண்ண முடியாதுன்னா ஒரே ஒரு விஷயம் தான், அவங்களோட பேக்ரவுண்ட் எப்படி, அவங்க எப்படி இதுக்குள்ள வந்தாங்க. ஏன்னா நீ வந்து இல்ல இப்ப நீ போறல ஒருத்தவங்களை தேடி போறல, அதே போல அவங்க ஒரு நாள் தேடி போயிருப்பாங்கல்ல, அவங்களோட ஹிஸ்டரி போட்டிருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா எல்லாரோட உருமாவோட ஹிஸ்டரி இருக்குது, அவங்களோட வரலாறு இருக்குது, அவங்க எப்படி இருந்து இதுக்குள்ள வந்தாங்க அதை முதல்ல பாருங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க, இந்த மாதிரி நானும் என்னை பத்தி அறியணும்னோ, இல்லை எனக்குள்ள ஏதோ ஒரு எண்ணங்கள் புதுசா தோணும் அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னோ, இல்லை நான் யூடியூப்ல பார்த்தா நானும் ஆன்மா ஆன்மானா என்ன, ஆன்ம லாபத்தை பெறணும், நானும் இது இறைத்தன்மை ஏதோ விஷயத்தை நான் உணரணும்னு ஆசைப்படுறவங்களா இதை கரெக்டா சூஸ் பண்ணி தான் போகணும். அவங்களோட புண்புலம் என்ன, அவங்க எப்படி இருந்து இதுக்குள்ள வந்தாங்க, இப்ப நீ எப்படி போறியோ அதே போல அவங்க வந்தாங்களா அதை பார்க்கணும். அவங்க ஏதாவது ஒரு பயிற்சியை போய் கத்துக்கின்னு இந்த செயலை அவங்க செய்யறாங்களா, புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவங்க ஒரு ஒரு பயிற்சியை கத்துக்கின்னு இதுக்குள்ள வந்திருந்தாங்கன்னா அவங்க நீங்க தேடுற பர்சன் கிடையாது. இது முதல்ல நம்ம, ஏன்னா இது வந்து ஒரு விஷயம் இருக்கு, இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் அது தானாகவே தான் வரணும்.